ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்லா தானே ஆடிட்டுருக்கேன் பாய், ஏன் வந்து எனக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாகி வந்து ரோஹித் கிட்ட ishan kishan வந்து பேசியிருக்காரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து ஆட போகிறாங்க. அந்த ஆப்கானிஸ்தான் தொடருக்கான ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து இருக்காங்க. சாம்சன் வந்து ரீசெண்டாக வந்து சதம் அடித்து அசத்தின காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து ஆடாத இந்த ஒரு 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷானுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்தாங்க. இஷான் கிஷானும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கார். இருந்த போதிலுமே இந்த ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து இஷான் கிஷானுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. இதனால் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பை ஸ்குவாட்லையும் அவர் வந்து ஆடுறது அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே வந்து டவுட்டாக தான் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் தான் கேப்டன் rohit sharma கிட்ட ishan kishan வந்து நான் வந்து நீங்கள் எனக்கு எந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்தாலும் அதை வந்து சரியாக தான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஓப்பனிங் ஆட விட்டாலும் ஆடுறேன், மூணாவது இடத்துல ஆட விட்டாலும் ஆடுறேன், அடுத்தடுத்த இடங்களில் வந்து என்னை ஆட சொன்னீங்க அப்படின்னாலும் நான் வந்து நல்லா தான் வந்து ஆடியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு நிலையான பிளேஸை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. இப்போ ஆப்கானிஸ்தான் தொடரில் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குது, ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க பாய் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் கிட்ட ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ishan kishan வந்து பேசியிருக்காரு. அதுலேயும் virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்து T20 ஸ்குவாடுக்கு திரும்பினது ஒரு சில யங்ஸ்டர்ஸுடைய பிளேஸுக்கு வந்து கண்டிப்பாக சிக்கலாக வந்து மாறும். அதில் வந்து இஷான் கிஷானும் வந்து முதன்மையான ஆளாக வந்திருக்காரு. நன்றி.